திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரங்களில் மகாவீரர் தினமான அரசு விடுமுறை நாட்களில் கூட சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெற்றதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தாராபுரம் பகுதியில் மட்டும் 15க்கும் மேற்பட்ட அரசு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. வழக்கமாக மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை இவை திறந்திருக்கும். ஆனால் அரசு விதித்திருந்த விடுமுறைக்கு இடையே தாராபுரம் உடுமலை சாலை, பொள்ளாச்சி சாலை, கரூர் சாலை, தளவாய்ப்பட்டினம் மற்றும் தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள FL2 பார்களில் அதிக விலைக்கு மது விற்பனை அநியாயமாக நடைபெற்றது. ஜிபே மற்றும் பேடிஎம் ஸ்கேனர்களை வைத்து டிஜிட்டல் முறையில் சட்டவிரோத விற்பனை நடத்தப்பட்டுள்ளது. ஒரு குவார்ட்டர் ரூபாய் 150க்கு பதிலாக ரூபாய் 250 வரை விற்பனை செய்யப்பட்டது. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுகிறது. பொதுமக்கள் இந்த விவகாரத்தில் போலீசார் மற்றும் மதுவிலக்கு பிரிவு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். அதிகாரப்பூர்வ நடவடிக்கை எடுக்க கோரியும் சமூக வலைதளங்களில் வலியுறுத்தல் கிளம்பியுள்ளது.